Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் 25. எல்க்மலை பாலதண்டாயுதபாணி திருக்கோயில். குன்று இருக்குமிடமெல்லாம் குமரன் இருக்குமிடம் என்பதற்கிணங்க எல்க்மலை எனும் குன்றில் குறிஞ்சி கடவுளான முருகனின் 40 அடி சிலையுடன் பச்சை பசேல் என்ற ரம்மியமான சூழலில் அமைந்திருந்தது அத்திருத்தலம். மனக்கோலத்தில் குமரக்கடவுளை கண்ணார தரிசித்து கொண்டிருந்தனர் துளசியும் கிருஷ்ணாவும். இவ்வளவு நேரம் இடைவெளி விட்டு நின்றவர்கள் அர்ச்சகர் மாலையை மாற்றிக்கொள்ளும்படி கூறவும் இருவரும் ஒருவரை ஒருவர் நெருங்கினர். வீட்டின் மூத்த பெண்மணிகளான சுபத்ராவும் ரங்கநாயகியும் பேரனின் கல்யாண வைபோகத்தை காண ஆவலுடன் நின்று கொண்டிருந்தனர். மனதுக்குள் முருகனிடம் இனியாவது எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கவும் தவறவில்லை அவர்கள். ராகமேந்திரனும் விஜயேந்திரனும் ராமமூர்த்தியுடன் சேர்ந்து பயபக்தியுடன் முருகனை வேண்டியபடி சன்னிதானத்தில் நின்று தத்தம் மக்களின் திருமண கோலத்தை மனமகிழ்வுடன் பார்த்து கொண்டிருக்க மீராவும் சாரதாவும் கண்ணில் துளிர்த்த நீரை சந்தோஷத்துடன் சுண்டிவிட்டுக் கொண்டனர். மீனா தான் பெறாத மகள் அவளது வருங்கால கணவனுக்கு மாலையிடப் போகும் அழகை நெகிழ்ச்சியுடன் கண்டு ரசித்துக் கொண்டிருந்தார். சகானாவும் சுகன்யாவும் மித்ராவுடன் சேர்ந்து திருமண வைபவத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்க ராகுலும் விஸ்வாவும் கிருஷ்ணாவை கேலி செய்தபடி இந்நிகழ்வுகளை வீடியோவாக பதிவு செய்து கொண்டிருந்தனர். துளசி தன் எதிரே பட்டு வேஷ்டி சட்டையில் நெற்றியில் திருநீற்று கீற்றுடன் இதழில் மந்தகாச புன்னகையுடன் நின்றவனின் தோற்றத்தை மனதில் நிரப்பிக் கொண்டவள் முருகனிடம் இத்திருமண வாழ்வில் தங்களுக்குள் எந்த புதுவகையான குழப்பங்களும் வந்துவிடக் கூடாது என்று வேண்டியபடி கிருஷ்ணாவின் கழுத்தில் மாலையிட்டார். கிருஷ்ணா தன் எதிரே அழகு சிலைக்கு உயிர் வந்ததோ என்றெனும்படி பட்டாடையில் மென்னியபடி நின்றவளின் அழகில் மதிமயங்கி அவளது கழுத்தில் மாலையை போட்டவனின் விரல்கள் துளசியின் கழுத்தை மாலையிடும் சாக்கில் வருடிவிட துளசி ஏறிட்டு முறைத்ததை அவன் கண்டுகொள்ளவே இல்லையே. அர்ச்சகர் மாங்கல்யத்துடன் வந்தவர் முருகப்பெருமானை வேண்டியபடி கிருஷ்ணாவிடம் நீட்ட அவன் அதை நடுங்கும் விரல்களால் வாங்கிக் கொண்டவன் துளசியை ஒரு கணம் பார்த்துவிட்டு மித்ராவின் புறம் திரும்ப அச்சிறுமி மகிழ்ச்சியுடன் கட்டை விரலை தந்தைக்கு உயர்த்தி காட்டவும் அவளை பார்த்து புன்னகைத்தபடி துளசியின் கழுத்தில் மாங்கல்யத்தை அணிவித்தான் அவன். இரு குடும்பத்தினரின் மனநிறைந்த ஆசைகளுடன் அட்சதை பூக்கள் விழ நண்பர்கள் சூழ ஆறுமுக கடவுளின் சன்னதியில் துளசியை தன் சரிபாதை ஆக்கிக் கொண்டாள் கிருஷ்ணா.
துளசி தனது கழுத்தில் அந்த மாங்கல்யம் விழுந்த கணத்தில் தலை நிமிர்த்தியவள் தன் எதிரே நின்று தன் கழுத்தில் 3 முடிச்சிட்டுக் கொண்டிருந்தவனின் விழியில் தெரிந்த காதலின் அவர்களின் அத்துணை கருத்து வேறுபாடுகள் கசப்புணர்வுகளை மறந்தவள் அவள் மனதில் மறைந்திருந்த காதல் முகத்தில் மின்னிட புன்னகையுடன் கிருஷ்ணாவை பார்த்தபடி மாங்கல்யத்தை மனதார ஏற்றுக்கொண்டாள். இருவருக்கும் அட்சதை தூவி ஆசிர்வதித்தார் அர்ச்சகர். அதன் பின்னர் இருவரும் மீண்டும் ஒரு முறை முருகனை மனதார வேண்டிக் கொண்டனர். அதன் பின் வீட்டின் மூத்த பெண்மணிகளின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக் கொண்டனர் இருவரும். ரங்கநாயகியும் சுபத்ராவும் தங்களின் காலில் விழ வந்தவர்களை பூரித்த உள்ளத்துடன் ஆசிர்வதித்தவர்கள், அம்மாடி துளசி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கோங்கடா. பிரிவு எதுக்குமே தீர்வாகாது. கிருஷ்ணா, நீ உன்னோட எந்த பொறுப்பையும் தட்டி கழிச்சதில்ல. அதே மாதிரி உன்னோட பொண்டாட்டியையும் பொண்ணையும் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுத்துடக்கூடாதுடா. எல்லாரையும் விட்டுட்டு உனக்காக வந்தவங்கிறத மறந்துடாதடா என்று இருவருக்கும் அறிவுரை வழங்கி வாழ்த்த மணமக்கள் தலையாட்டி அதை கேட்டுக்கொண்டனர். அடுத்து பெரியவர்களிடம் ஆசிர்வாதம் வாங்கி கொண்டவர்களை ராகுல் மனக்கோலத்தில் புகைப்படம் எடுக்க வேண்டுமென்று கூறவும் சகானா 40 அடி முருகன் சிலையை காட்டி அங்கே எடுக்கலாம் என்று யோசனை கூற மகளின் கரத்தை பற்றி கொண்டபடி துளசியுடன் அங்கே நடை போட்டான் கிருஷ்ணா. மகளுடன் சேர்ந்து முருகன் சிலை அருகில் இருவரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். அடுத்த அனைவரும் குடும்பத்துடன் ஒன்றாக சேர்ந்து நிற்கும் அழகிய தருணத்தை கோயிலுக்கு சுவாமி தரிசனத்துக்கு வந்த ஒரு பக்தர் ராகுலின் மொபைலில் படம் பிடித்துக் கொடுத்தார். திருமணம் இனிதே நிறைவுற்றதில் இரு குடும்பத்தினருக்கும் பெருத்த நிம்மதி. ராமமூர்த்தி ராகவேந்திரனிடமும் மீரா சாரதா மற்றும் விஜயேந்திரனிடமும் துளசியையும் மித்ராவையும் பத்திரமாக பார்த்து கொள்ளுமாறு வேண்டிக் கொண்டனர். மூவருமே துளசியும் சகானாவைப் போல தங்களின் மகள்தான் என்று ஒரே குரலில் கூறிவிடவே ராமமூர்த்தி மீராவுடன் மீனாவும் நிம்மதியடைந்தார். அதன் பின்னர் மற்ற சம்பிரதாயங்களை நிறைவேற்ற அனைவரும் கிருஷ்ணாவின் எஸ்டேட் பங்களாவை நோக்கிச் சென்றனர். திருமணத்துக்கு பின்னர் முதல் முறையாக அங்கே காலடி எடுத்து வைக்கும் துளசியை ஆரத்து எடுத்து உள்ளே அழைத்துச் சென்றார் சாரதா. மித்ராவை கிருஷ்ணா தூக்கிக் கொள்ளவும் மகள் மற்றும் கணவன் சகிதம் தனது வலதுகாலை எடுத்து வைத்து அந்த பங்களாவுக்குள் நுழைந்தாள் துளசி. அவளைத் தொடர்ந்து சகானாவுடன் பேசியபடி சுகன்யாவும் மீனாவும் வர ராகுலுடனும் விஸ்வாவுடனும் பேச்சு கொடுத்தவாறு ராமமூர்த்தியும் மீராவும் வந்தனர். துளசியை பூஜை அறையில் விளக்கேற்ற சொன்னார் சாரதா. அதன் பின்னர் நடக்க வேண்டிய சம்பிரதாயங்களையும் சடங்குகளையும் செய்ய வைக்கிறேன் பேர்வழி என்று கிருஷ்ணாவையும் துளசியையும் சகானாவும் ராகுலும் போட்டு படுத்து எடுக்க சுகன்யாவும் அதில் உற்சாகத்துடனே கலந்து கொண்டாள்.
குடத்தில் மோதிரத்தை இட்டு எடுக்க செய்யும் சடங்கில் துளசியின் கையில் மோதிரம் தட்டுப்படுவனா என்று அடம் பிடிக்க கிருஷ்ணா அவளை நோக்கி கேலி புன்னகை செய்ததில் இவ்வளவு நேரம் விதியே என்று சடங்குகளில் கலந்து கொண்டவள் அவனது கேலியில் சீண்டப்பட்டவளாய் அவளும் ஆர்வத்துடன் தேட ஆரம்பித்தாள். இவ்வாறு ஒவ்வொரு சடங்கிலும் அவளை சீண்டிவிட்டு உற்சாகத்துடன் கலந்து கொள்ள வைத்தான் அவன். பெரியவர்கள் இதை கண்டும் காணாதது போல இருந்துவிட சகானா இதை ராகுலிடம் சுட்டிக்காட்டி நமட்டுச் சிரிப்புடன் உலா வந்தாள். ஒரு பக்கம் குடும்பத்தினருக்காக தடபுடலான விருந்தும் தயாராகிக் கொண்டிருந்தது. துளசி மீராவிடம் கேட்டுவிட்டு கழுத்தில் அணிந்திருந்த மாலையை கழற்றிவிட்டு பட்டுப்புடவை மற்றும் அணிகலன்களின் நடுநாயகமாக தாலிச்சரடு மின்ன சோஃபாவில் அமர்ந்து கொண்டாள். தனக்கு எதிரே சற்று தள்ளி போடப்பட்டிருந்த இருக்கையில் மகளுடன் அமர்ந்திருந்த கிருஷ்ணாவை கண்டதும் கோயிலில் அவன் கண்ணில் இருந்த காதல் இப்போதும் அவள் நினைவில் தோன்றி அவள் நெஞ்சை குளிர வைத்தது. கிருஷ்ணாவும் மித்ராவை மடியில் இருத்திக் கொண்டவன் ராகுல் மற்றும் விஸ்வாவுடன் சேர்ந்து ராமமூர்த்திக்கு சமாதான தூது அனுப்பி கொண்டிருந்தான். சகானாவும் சுகன்யாவும் மீரா, மீனா மற்றும் சாரதாவுக்கு விருந்து சமைப்பதில் கூடமாட உதவி கொண்டிருந்தனர். துளசி மட்டும் தனித்து விடப்பட அவள் அருகில் வந்து அமர்ந்தனர் இரு மூதாட்டிகளும். அவர்களை கண்டதும் துளசி மரியாதை நிமித்தமாக எழுந்து நிற்கவே அவளது கரத்தை பற்றி தங்கள் அருகில் அமர்த்தி கொண்டனர். துளசி தயக்கத்துடன் அமரவே இருவரும் அவளிடம் கலகலப்பாக உரையாட ஆரம்பித்தனர். துளசி இன்னும் இயல்பாக பேச தயங்கவே ரங்கநாயகி, என்னடா இவங்க இப்படி இழுத்து வச்சு பேசுறாங்களேன்னு யோசிக்காத, நீயும் சகா மாதிரி எங்களுக்கு பேத்திதா. உங்க பாட்டி பத்தி நீ ரொம்ப பெருமையா பேசுவன்னு கிருஷ்ணா அடிக்கடி சொல்லுவான். நாங்க ரெண்டு பேரும் உன்னோட பாட்டி மாதிரிதான் என்று சொல்லவும் அவளுக்கு இவ்வளவு நேரம் இருந்த தயக்கம் அகல அவர்களுடன் உரையாட ஆரம்பித்தாள். நேரம் போனதே தெரியாமல் உரையாடல் நீண்டு கொண்டிருக்க மீரா விருந்து தயார் என்று அனைவரையும் சாப்பிட அழைத்தார். குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றாக அமர சதிபதி இருவரும் அருகருகே அமர வைக்கப்பட்டனர். சாப்பிட்டு முடிப்பதற்குள் இளையவர்களின் கலாட்டாவில் துளசி களைத்து போய்விட்டார். இவ்வளவு நேரம் இருந்த மனநிலை மாறிவிட இருவரையும் மாறி மாறி ஊட்டிவிடச் சொல்லி அவர்கள் அடித்த லூட்டியில் அவள் மிகவும் சிரமத்துடன் பொறுமையை இழுத்து பிடித்து வைத்துக் கொண்டாள். இளையவர்களின் சேட்டைகள் மாலை வரை நீண்டது. மீரா துளசியின் உடைமைகளை கிருஷ்ணாவின் அறையில் வைக்கச் சொல்லிவிட பணியாட்கள் அவளது பெட்டியை கிருஷ்ணாவின் அறையை நோக்கி எடுத்துச் சென்றனர். அதே நேரம் மித்ராவுக்கு தனியறை என்று சொன்னதுதான் துளசிக்கு மனம் ஒப்பவில்லை. அவ சின்ன பொண்ணுதான அத்த, என் கூடவே இருக்கட்டுமே என்று அவள் மறுப்பு தெரிவிக்க தயாராகும் போதே கிருஷ்ணாவின் குரல் தெளிவாக அவள் காதில் விழுந்தது. என் பொண்ணு தன்னம்பிக்கையோட வளரணும்னு நான் ஆசைப்படுறேன். 24 மணி நேரமும் அம்மா முந்தானையை பிடிச்சுக்கிட்டே அவ சுத்தினா எப்படி அவளுக்கு இந்த உலகத்தை ஃபேஸ் பண்ற தைரியம் வரும்?
6 வயசு பொண்ணுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணுமோ அது மித்ராவுக்கு ஏற்கனவே இருக்கு. நீ என்ன ஏதோ புதுசா சொல்ற கிரிஷ்? இருவரும் வாதம் செய்வதை பார்த்துவிட்டு அவர்களே பேசி முடிவுக்கு வரட்டும் என்று எண்ணியவராய் அங்கிருந்து மெதுவாக நழுவினார் சாரதா. கிருஷ்ணா இந்த விஷயத்தில் பிடிவாதமாய், உன் இஷ்டத்துக்கு நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ துளசி, ஆனா மித்ராவுக்கு இனிமே தனி ரூம் தான். நீ இன்னும் அவளை கை குழந்தையா ட்ரீட் பண்றது அவளுக்கு நல்லதில்ல என்று முடிவாய் சொல்லிவிட்டு நகர்ந்தான். துளசி நேரடியாக மகளிடம் இது பற்றி கேட்கலாம் என்று எண்ணி சென்றவள் அங்கே மீராவிடமும் ராமமூர்த்தியிடமும் மித்ரா தனது புதிய அறையை பற்றி ஆர்வம் என்ன சொல்லிக் கொண்டிருப்பதை கேட்டுவிட்டாள். அங்க சோட்டா பீம், மோட்டு பட்லு பிக்சர்ஸ் எல்லாம் வரைஞ்சிருக்கு தாத்தா. எனக்கு பிடிச்ச பிங்க் கலர் டெட்டியும் இருக்கு. அப்புறம் இது மாதிரி ஒரு குட்டி ஏஞ்சல் பொம்மை இருக்கு. அவளுக்கு நான் தான் டெய்லி சாப்பாடு ஊட்டி விட்டு கவனிச்சுக்கணுமா அப்பா சொன்னாங்க. இதற்கு மேல் அவளிடம் பேசுவது வீண் என்று புரிந்து கொண்டவள், அப்படி என்னதான் இவனிடம் இருக்கிறது என்று அவனிடம் அனைவரும் பசை போட்ட மாதிரி ஒட்டிக்கொள்கின்றனர் என்று எண்ணியவளாய் கிருஷ்ணாவை நோக்கினாள். அங்கே இரு குடும்பத்தார் மத்தியில் அமர்ந்தபடி இவ்வளவு நாட்கள் முகம் கொடுத்து கூட பேசாமல் இருந்த ராமமூர்த்தியையே சகஜமாக உரையாட வைத்துவிட்ட சந்தோஷத்துடன் முகம் விகசிக்க பேசிக் கொண்டிருந்தவனின் சிரிப்பில் அவளே ஒரு நொடி மயங்கித்தான் போனாள். அவனை வெறுக்கும் தானே இப்படி மயங்கினாள், மற்றவர்கள் அவன் பேச்சிலும் புன்னகையில் கவிழாமல் போனால்தான் ஆச்சரியம் என்று எண்ணிக்கொண்டாள் துளசி. மாலையில் கதிரவன் மறைய ஆரம்பிக்கவும் துளசியை சாரதா பூஜை அறையில் விளக்கேற்றுமாறு கூற அவளும் அவர் சொன்னபடி செய்துவிட்டு 2 நிமிடம் கண்மூடி வணங்கிவிட்டு பூஜை அறையை விட்டு சாரதாவுடன் வெளியேறினாள். சாரதாவிடம், அத்தை எனக்கு இந்த சில்க் சாரி கட்டியிருக்கிறது கம்ஃபர்டபுளா இல்ல, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கவா என்று கேட்க அவரும் சரியென்று சொல்லிவிட்டு நகர்ந்தார். மீரா துளசி செல்வதை பார்த்தவர் சாரதாவிடம், அண்ணி இன்னைக்கு சடங்கு இன்னும் பாக்கி இருக்குல்ல, அவளை வேற நல்ல புடவை கட்டி ரெடி பண்ணவா என்று மெதுவாக கேட்க சாரதாவோ, இல்ல நீ கிருஷ்ணா இப்போதைக்கு துளசி இருக்கிற மனநிலையில இதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டான். எனக்கும் அதான் சரின்னு பட்டுச்சு. அத்தையும் அம்மாவும் கூட அதான் வாழ்நாள் முழுக்க சேர்ந்துதானே இருக்க போறாங்கன்னு சுலபமா சொல்லிட்டாங்க. அதனால துளசி போய் ரெஸ்ட் எடுக்கட்டும், எல்லாத்துக்கும் கால நேரம் கூடி வரணும் இல்லையா என்ற அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். சாரதா சொன்னபடியே கிருஷ்ணாவுக்கு அவனது பழைய துளசியை பார்த்த பிறகுதான் தனது காதல் முழுமை பெறும் என்ற எண்ணம் அவனது நெஞ்சத்தில் ஆழ்ந்து பதிந்து விட்டது. என்றவள் தன்னை முழுவதுமாக நம்பி அவன் வசம் வருகிறாளோ அன்றுதான் அவர்களது இனிய இல்லறம் ஆரம்பமாக வேண்டும் என்பதில் அவன் தெளிவாக இருந்தான். அவனது பேச்சை மீறும் எண்ணம் அவன் குடும்பத்தாருக்கு இல்லாததால் முடிந்தவரை அவர்களும் துளசி மற்றும் கிருஷ்ணாவின் சொந்த விஷயத்தில் தலையிட விரும்பவில்லை. அனைவரும் ஹாலில் கிருஷ்ணாவுடன் பேசிக் கொண்டிருக்க துளசி மாடிப்படி ஏறியவள் நீண்ட நாளுக்கு பின்னர் அந்த மாடி வராண்டாவை கண்டு பழைய நிகழ்வுகளின் நினைவில் உணர்ச்சி வசப்பட்டவளாய் கிருஷ்ணாவின் அறைக்குள் நுழைந்தாள்.
தனது பெட்டியிலிருந்து மாற்றுடையை எடுத்தவள் அலுப்பு தீர குளித்துவிட்டு அதை அணிந்து கொண்டாள். பின்னர் கீழே செல்ல விரும்பாதவளாய் அந்த மாடி வராண்டாவில் கிடந்த இருக்கையிலேயே அமர்ந்து விட்டாள். அங்கே வீசிய குளிர்காற்றில் லயித்தவள் தன்னை அறியாது கண்ணயர்ந்தாள். கீழே அனைவரும் நேரம் போவதே தெரியாமல் 6.5 வருட கதையையும் பேசிக் கொண்டிருக்க சகானா பேச்சு வாக்கிலேயே மித்ராவுக்கு இரவுணவை ஊட்டி முடித்தாள். சாப்பாடு உள்ளே சென்றதும் குழந்தைக்கு உறக்கம் கண்களை தழுவ ராகுல் அவளை தூக்கிக் கொள்ள அவனுடன் மித்ராவின் அறைக்கு சென்று குழந்தையை படுக்க வைத்து போர்வையை மூடிவிட்டாள் சகானா. அவளது முன்னெற்றி கூந்தலை ஒதுக்கிவிட்டு முத்தமிட்டவள் மறக்காமல் மின்சார கணப்பை போட்டுவிட்டு ராகுலுடன் அந்த அறையை விட்டு அகன்றாள். மித்ராவும் மெத்தை கொடுத்த சுகத்தில் ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விட்டாள். கிருஷ்ணா இரவுணவுக்கு துளசியை தேட சாரதா அவள் கிருஷ்ணாவின் அறைக்கு சென்று நீண்ட நேரமாகிவிட்டது என்று கூறவே அவன் தானே சென்று அவளை அழைத்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு மற்றவர்களை சாப்பிடச் சொன்னவன் மாடியை நோக்கிச் சென்றான். மாடியை அடைந்தவன் வராண்டாவில் கிடந்த இருக்கையில் சாய்ந்து கண் மூடியிருந்தவளை கண்டதும் அவனை அறியாது அவன் கரங்கள் அவளை அணைக்கத் துடித்தன. அந்நேரத்தில் அவனது மூளையில் ஒரு யோசனை உதயமாகவே விறுவிறுவென்று கீழே சென்றான் அவன். அங்கே உணவருந்திக் கொண்டிருக்கும் குடும்பத்தினரிடம், துளசி தூங்கிட்டா சித்தி, நான் அவளுக்கு எனக்கும் சாப்பாடு எடுத்துட்டு போறேன், நீங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு தூங்கிடுங்க என்று உரைத்துவிட்டு இருவருக்குமான உணவை எடுத்துக் கொண்டபடி மாடிப்படிகளில் ஏறத் தொடங்கினான். ராமமூர்த்திக்கு அவன் மீதிருந்த கொஞ்ச நெஞ்ச மனக்கசப்பும் அகன்றது என்றுதான் கூற வேண்டும். மன திருப்தியுடன் சாப்பிட ஆரம்பித்தார் அவர். அன்று அனைவரும் அங்கேயே தங்கிக் கொள்வதாக ஏற்பாடு. இரவுணவை முடித்துவிட்டு அனைவரும் அவரவருக்கான அறைகளுக்கு சென்று விட்டனர். கிருஷ்ணா மாடிக்கு சென்றவன் வராண்டாவில் சாப்பாட்டை வைத்துவிட்டு துளசியை எழுப்ப அவளோ அவனது கரத்தை பற்றி கொண்டபடி உறங்க ஆரம்பித்தாள். கிருஷ்ணா அவளை எப்படி எழுப்புவது என்று யோசித்தவன் உறங்குபவளின் நெற்றியில் இதழ் பதித்து, துளசி சாப்பிட்டுட்டு தூங்கு, எழுந்துரு பேபி என்று கூற அவனது இதழின் ஸ்பரிசத்தில் கண் விழித்தாள் துளசி. தன் அருகே இருந்தவனைக் கண்டு திடுக்கிட்டவள் சட்டென்று எழுந்து விடவே கிருஷ்ணா சிகையை கோதிக்கொண்டவன், நீ சாப்பிடலையா துளசி என்று கேட்கவும் துளசி அமைதியாய் சென்று வராண்டாவில் அமர்ந்தாள். கிருஷ்ணாவும் அவளது மனநிலையை புரிந்து கொண்டவனாய் அவளுடன் அமர்ந்தவன் பேசாமல் அவளுக்கும் பரிமாறிவிட்டு தானும் சாப்பிட ஆரம்பித்தான். சாப்பிட்டு முடிக்கும் வரை இருவருமே பேசிக் கொள்ளவில்லை. கிருஷ்ணா பாத்திரங்களை கீழே சென்று வைத்துவிட்டு திரும்பியவன் அவனது அறைக்குள் சென்று பார்க்க அங்கே துளசி கண்மூடி உறங்கிவிட்டிருந்தாள். அவனது மனைவியாக உரிமையுடன் அவள் இந்த அறையில் இருப்பதை அவனுக்கு பெரும் நிம்மதியை அளிக்க அவளுக்கு அடுத்து சிறிது இடைவெளி விட்டு படுத்து கொண்டான் கிருஷ்ணா. ஆனால் சிறிது நேரத்தில் துளசியின் பிரசன்னம் காந்தம் போல கவர அவளை அணைத்துக் கொண்டவன் அப்படியே உறங்கிப் போனான். துளசியும் அவனது மார்புக்கூட்டுக்குள் ஒடுங்கியவளாய் அவனை அணைத்தபடி உறங்கிவிட்டாள். வெளியே நிலவு பெண்ணின் பிரகாசத்தில் அந்த அழகிய இரவு அமைதியாய் நகர்ந்தது.